Abdul, welcome to Abdul Times. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஐம்பத்தொம்போது ஆகுது, கரெக்டாக நாலு மணி ஆகுது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸ் தேட்டருக்கு தான் வந்திருக்கோம். வீர தீர சூரன் பாகம் இரண்டு. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு நைட்ஸ் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். மொத்தமாக மூணு பேர் போக போகிறோம். டிக்கெட் புக் பண்ணிட்டோம். ஸோ கரெக்டாக நம்ம ஏழு மணிக்கு மீட் பண்ணலாம். ஸோ ஏழு மணிக்கு பார்க்கலாமா? கரெக்ட் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகிட்டு, சாரி ஏழு மணிக்கு மேலே ஆகிட்டு, ஏழு ஏழாவது. இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு கரெக்டாக லேட்டாக தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ உள்ளே போகணும், உள்ளே போய் மூவியை பார்க்கலாம். இப்படி ஒரு நிமிஷம் இப்படி. இப்போ நாங்கள் வந்திருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஸ்க்ரீன் இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்க்ரீன். ஸோ உள்ளே போனால் ஸ்க்ரீனை வேறு தேடணும்.
திரையரங்கின் வளாகத்திற்குள் வெளிப்புற உணவுப் பொருள் மற்றும் பானங்கள் அனுமதி கிடையாது. புகைப்பிடித்தல், மது அருந்துதல் மற்றும் புகையிலை மெல்லுதல் கண்டிப்பாக திரையரங்கின் உள்ளே அனுமதி கிடையாது.
ஓ, ஸ்க்ரீன் டூ ஆளா எத்தில்ல. ஸ்க்ரீன் டூ எங்கே இருக்குது? என்ன இதான் ஸ்க்ரீன் ப்ரோ? ஸ்க்ரீன் டூவா?
ஆமாம், ஸ்க்ரீன் டூண்ணே. எத்தனை பேர்? மூணு பேராண்ணா?
ஆ,
இந்தாங்க, படம் ஏற்கனவே ஆப் போட்டான்.
ஆரம்பி அதான் ஏழு மணி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சுட்டு வர கேட்குறேன்.
எவ்வளோ நேரமா காணும்? சார், ஒன்றரை மணி நேரமா சார். சார் பார்த்துட்டு தான் சார் வந்துருவாங்க, போங்க. அது என்னன்னு பார்த்துக்கலாம்.
சார் சார் காணாம தொலைஞ்சு போல சார். என்னை தேடி பெரிய வீட்டுக்கு போயிருக்கா சார். போன வீடு திரும்பல சார்.
அவ்வளோ இன்ட்ரோலா? கண்டிப்பாக மீட் பண்ண தான் இன்ட்ரோ விடுவா. அவனெல்லாம் விட்றாண்டு. இப்போ டைம் பார்த்தா கரெக்டாக எட்டு பதினாறு ஆகுது. எட்டு பதினாறு பார்த்தா இன்ட்ரோலு. வழக்கம் போல் லேட்டாக பார்த்தா படத்துக்கு வந்துட்டோம். என்ன இப்போ தான் வாங்குவோமா எப்படி? ரேஞ்சு வாழ போய் ஐந்து ஐந்து அரியாவா? எஞ்சம்ல இருமாடு எஞ்சி இல்லை தூங்கிட்டான் சார். சரி வா போவோம். எட்டு பதினாறுக்கு பார்த்தா இன்ட்ரோல். கரெக்டாக பத்து நிமிஷம் லேட்டு. படத்துக்குள்ளே பார்த்தா டைட்டில் இன்ட்ரோலாக முடிஞ்சிட்டு பத்து நிமிஷம் லேட்டாக வந்தோம். என்ன நினச்சிட்டு எனக்கு தெரியலை. கடைக்கு தான் படம் போயிட்டு ஏதோ ஒரு சம்பவமா, ஆனால் அது என்ன சம்பவம்னு தெரியல. மீட் பண்ணதுல தான் இன்டர்வல் விடுவா. இவங்க என்ன ஏதோ ஒரு திங்ஸாக விட்டுருக்காங்க.
போய் நம்ம எதாவது வாங்கணும். இந்த படத்துக்கு வரணும். நீ ரெஸ்ட் ரூம் போ, நான் ஏதாவது வாங்கிட்டு வரேன். ஜிபே பண்ணணுமா? நீ தான் பண்ணணும். தெரியல, ரெஸ்ட் ரூம் அந்த சைடு தான் இருக்கும். லியோக்கு அந்த மாதிரி தான் இங்கே. அந்த சைடு பார்த்தா குட் பேட் அக்லி ஓடிட்டு இருக்கு. வேற இருக்குது குட் பேட். ஓ அண்ணா சமைங்க.
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற? வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க. போய் தொலை. எது?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஸ்மால் பாப்கார்ன் வாங்கியிருக்கோம். ஸ்மால் பாப்கார்னே பார்த்தீங்கன்னா நூறுரூவாயாம். பாப்கார்ன் வாங்கிட்டு மூவி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பிளெயின் பாப்கார்ன் தான் வந்திருக்காங்க. நான் என்னடா பிளெயின் பாப்கார்னே இருக்குன்னு சொல்லி பார்த்தா அடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா சீசனிங் இருக்குது. அதாவது சால்ட் அண்ட் சில்லி அது ரெண்டு பவுடருமே இருக்குது. நம்மளுக்கு வேறு ஏற்ற மாதிரி நம்ம பாப்கார்ன் மேலே எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சீசனிங் பவுடர் இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் இருக்கும். பவுடரை போட்டு மேலே வச்சு நல்லா ஷேக் பண்ணிட்டோம் அப்படின்னா சில்லி பவுடர் சால்ட்டும் நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகிடும். எல்லா பவுடர் தான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ரெண்டு பவுடர். இந்த தேட்டருக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் காஸ்ட்டோட பாப்கார்ன் காசு பார்த்தா அதோட காஸ்ட்டாக இருக்குது. டிக்கெட் பார்த்தா நூற்றி எழுபது ரூபா. பாப்கார்ன் ஒன்றே பார்த்தீங்கன்னா நூறுரூவா. நூறுரூவாய்க்கு பார்த்தா இப்படி தான் இருக்கும். நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ப்ளைனாக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுடர் இருக்கும். அது வாங்கி இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அப்படின்னா ப்ளைன் தான் சாப்பிடணும். என்ன கதை இது? மணி பார்த்தா கரெக்டாக பத்து மணி ஆயிரு. பத்து மணி படம் முடிஞ்சிச்சு. எல்லாம் டென்ஷனில் வெளியே போகிறான். வா வா போங்க. சவியா போஸ்ட் கார்டு சீனு ஏதோ நான் கூப்பிட்ட மாதிரி பேசுகிறேன். ஆக்சுவலாக எதுக்கு நாங்கள் டென்ஷன் வரோம் அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு ஏழு நிமிஷம் பார்க்குற போர்ஷன் பார்க்கறனால கதை எதுவுமே புரியலை. ஸோ அதனால் என்ன கதை என்ன நடக்குது எதுவுமே புரியாதனால யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கதை புரியலை. ஆனால் என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நம்ம வீடியோ பொறுத்தவரையும் படம் எப்படி இருக்குதுன்னு நம்ம ரிவ்யூ பண்ண போகிறதில்ல. நம்ம அந்த படத்துக்கு போகிறது தான் வீடியோவே. எப்படி அந்த படத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவே. நான் அந்த வீடியோ நீங்கள் பார்க்க சொல்ல நான் கரெக்டாக வந்த மாதிரி இருக்கும். அடுத்து லேட்டாக படத்துக்கு போன மாதிரி இருக்கும். பட் அந்த டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே ஒரு ப்ராசஸ் மாதிரி நடக்கும், பெரிய ப்ராசஸ். அடுத்தடுத்த வீடியோலேருந்து நான் அந்த ப்ராசஸ் எனக்கு காட்டுறேன். ஸோ படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம். நீ நீயும் வேறு லெவல், அதெல்லாம் குறைய சொல்லக்கூடாது.
அதோட தான் கம்பேர் பண்ணேன்.
அதோட அது வேறு லெவல் படம்.
ஆ எஞ்சி
அது அவன் என்ன கதை பேக் சைடு தெரியாமல் ஒரு படம் இருக்கும்.
எஞ்சி வந்துடலாமா எஞ்சி வந்துடலாம் பார்த்தேன். சரி ஏதோ இருக்குன்னு நினைச்சா கடைசியில் ஒண்ணுமே இல்லை.
நூற்றி எழுபது ரூபா அடிதான்.
வா வா வா.
நூற்றி எழுபது ரூபாய்க்கு பார்த்துட்டு தான் வரணும். அந்த எழுத்து கூட பார்த்துட்டு தான் வரணும். எங்கே இந்தியா?
அவ்வளோ பேர் போனால்
அங்கே எல்லாரும் தூங்கிட்டாங்க திரும்ப நான் பாதி முன்னாடி.
போதுமா? பங்களா இருக்கு, பங்களா இருக்கு.
ஓ my God, கொஞ்சம் தெளிவாக இருக்கு எனக்கு. லாஸ்ட் ஒரு வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரில, பட் லாஸ்ட் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்ம என்ன படத்துக்கு போகிறோமோ அது ஒரு லீடர் லாஸ்ட்டில் போடுறேன் பாருங்க.
My darlings, missed you all.